அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி பத்திரிகையின் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு பிருத்விராஜ் தொண்டைமான் தகுதி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா துப்பாக்கிச் சுடுதல் வீரர் பிருத்விராஜ் தொண்டைமான் தகுதி பெற்றுள்ளார். இதன் மூலம் பிருத்விராஜ் தொண்டைமான் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் பங்கேற்க உள்ள வீரர்கள் குறித்த அறிவிப்பை இந்தியா தேசிய ரைஃபிள் கூட்டமைப்பு இன்று ஜூன் பதினெட்டாம் தேதி வெளியிட்டது. இதில் ஷாட்கன் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான் தகுதி பெற்றுள்ளார். இவர் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர். ஆண்கள் பிரிவில் புவனேஷ் மந்திரத்தா, அனஞ்சித் சிங் தருகா ஆகியோரும் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்க உள்ளனர். பெண்கள் பிரிவில் ராஜேஸ்வரி முகாரி, ரைசா தில்லான், மகேஸ்வரி சௌஹான், ஸ்ரேயாசி சிங் ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர். நன்றி.